ஐயோ, பெட்டு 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 பெட்டு.
புடி புடி புடி, எல்லாம் புடிங்க. புடி புடி புடி.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
அடிச்சு உள்ள போது அந்த குழந்தை.
நல்லா புடி, நல்லா புடி.
ஐயோ,
ஏய், டைட்டா புடி, டைட்டா புடி.
இருப்பா, ஏப்பா கத்துறீங்க? கம்முனு கம்முனு இல்லப்பா, இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய.
இருப்பா. உருண்டை விட புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு. ஏய், டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
ஏய், இழுத்து குழந்தையோட அம்மா அப்பா எங்க? இழுத்து புடி. நல்லா டைட்டா புடி, டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து
ஐயோ, இவரு பாரு.
ஐயோ,
புடி. நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. டைட் பண்ணா குழந்தை கீழே
குழந்தை என்ன
ஐயோ,
விழாது. டைட் பண்ணு, டைட் பண்ணு.
தெரியலையே, குழந்தை என்ன தெரியலையே.
ஏங்க, அந்த ஏசி, ஏங்க, ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க, அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஐயோ, குழந்தை கத்துதுமா.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா. பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு. அவங்க குழந்தைக்கு அம்மா அந்த லாஸ்ட்ல இருக்கு,
ஐயோ
ஐயோ,
அந்த லாஸ்ட்ல இருக்கு.
சினிமா மாதிரி ஆயிடுச்சு ஐயா. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருப்பா, இருப்பா, வாட்ட வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க எங்கயா?
எந்த வீட்டுல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட், பெட்ஷீட்டை புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
டைட்டா புடிங்க. அதை எடுத்து, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க, இதை எடுத்துன்னு வந்துட்டாங்க.
இழுத்து புடி, இழுத்து புடி. பெட் பண்ணு, பெட் பண்ணு. கீழே பெட் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில புடி.
அம்மா சாமி, கடவுளே.
கடவுளே, பச்சைமா பச்சைமா.
ஐயோ, அவனால பிடிக்க முடியல.
சட்டை புடி.
யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்பா அப்பா,
அப்படியே இறங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா, ஐயோ
ஏய், இவரை புடிங்கப்பா. ஏய், அவரு மேல ஏத்து, மேல ஏத்து, அவரு மேல ஏத்து.
ஐயோ அப்பா,
அந்த குழந்தைக்கு அம்மா அப்பா யார்? யாருமே காணுமே.
ஐயோ
அவர்தான் அப்பா.
ஐயோ அப்பா.
எங்க இருந்து விட்டாங்க குழந்தைய?